Friends, I'm very happy as the chairman of Run for the Nation Marathon organized by V G M Hospital and also Kovai Athletic Club. So, இன்னைக்கு ஒபிசிட்டி, உடல் பருமன் உலகெங்கும் அதிகரித்து கொண்டிருக்கிறது, இந்தியாவிலும் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அதை தடுப்பதால் ஆரோக்கியமாக வாழ முடியும்.
Hello guys. Obesity, obesity is now a leading problem uh, globally. It's a uh, it's a pandemic now. To uh, reduce obesity that, uh, and create awareness of obesity, we are doing this uh, Run for the Nation today. Uh, you, as we know, obesity itself can cause uh, many uh, metabolic disorders, diabetes, hypertension, all this. So eat healthy and stay healthy and run healthy. That is the motto today.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Suman, orthopaedic surgeon, sports injury specialist. இந்த மேரத்தான் ரன் ஃபார் நேஷனோட வைஸ் பிரசிடென்ட். இந்த மேரத்தானோட நாலு பங்குகள் என்னங்கன்னா, ஃபன், ஃபிட்னஸ், ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஃபெலோஷிப்காக நடத்துகிறோம். இதோட சிறப்பான அங்கம் என்னென்னா, rotary club of down town கோயம்புத்தூரோட சேர்ந்து ஆஹ், அஞ்சு ஏழை எளிய ஆத்லீட்ஸ்க்கு ரெண்டு லட்சம் வர்த் ஃப்ரீ சர்ஜரி. ஸோ மொத்தமாக பத்து லட்சம் சர்ஜரி ஃப்ரீயாக பண்ணுறோம். ஆல்ரெடி லாஸ்ட் வீக் வந்து nine hundred and eighty three corporation school சில்ட்ரனுக்கு ஃப்ரீயாக வந்து ஃபுல் டே அத்லெட்டிக்ஸ் எயிட் ஹவர்ஸ்க்கு நடத்தி கொடுத்தோம். இந்த மாதிரி நிறைய அம்சங்களோட இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வீரர்கள் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமான நாள் இது. நன்றி.
The answer is yes, you'll say, put up your hand and say, yay. பத்தல, once again, yay. Once again, yay. Say no to junk foods, reduce your screen time, keep running, and all the very best for a very healthy, happy living. Bye.
In a race, only one winner. In a marathon, we are all winners. So cheers for all of us itself. That's nice. சரி, மேரத்தானமா fun, friendship, fitness, fellowship. Enjoy the Sunday, folks. Happy to have you all. Thank you.
V G M மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை வ உ சி மைதானத்தில் விஜிஎம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து உடல் பருமன் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இது நமக்கான ஓட்டம், நம் தேசத்திற்கான ஓட்டம் என்ற தலைப்பில் ரன் ஃபார் நேஷன் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக மாநகர மாவட்ட செயலாளர் கார் விஜிஎம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத், டாக்டர் சுமன், மார்டின் குழுமங்களின் தலைவர் லீமா ரோஸ் மார்டின், கோவை அத்லெட்டிக் கிளப் செயலாளர் ஸ்ரீனிவாசன், ஜான் சிங்கராயர் ஆகியோர் மாரத்தான் ஓட்டத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
இந்த மாரத்தான் ஓட்டமானது பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக ஓடினார்கள். இந்நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், தொழில் நிறுவன அலுவலர்கள், பல்வேறு கல்லூரி மாணவ மாணவியர்கள், அண்டை மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மூன்றாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் மார்டின் குழும நிறுவனங்கள், ரத்தினம் கல்வி நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களின் அமைப்புகள் சார்பிலும் மாரத்தானில் கலந்து கொண்டனர். உடல் ரீதியாக சுமார் நூறு மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிகழ்வில் அவர்கள் இருசக்கர நாற்காலி கொண்டு பங்கேற்றனர். மேலும் இலவச தசைநார் அறுவை சிகிச்சை Rotary Club of Coimbatore down town ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழை விளையாட்டு வீரர்களுக்கு செய்யப்படும் என்று ஆர்த்தோ சர்ஜன் அண்ட் விளையாட்டு காயம் நிபுணர் நலத்துறை தலைவர் யங் இந்தியன் கோயம்புத்தூர் மற்றும் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாரத்தான் துணைத் தலைவர் டாக்டர் சுமன் கூறினார். இந்த மாரத்தான் விளையாட்டு சுகாதாரம் மற்றும் கல்வியில் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக கவனம் செலுத்துகிறது. மேலும் உடல் பருமன் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் எங்கள் நோக்கம் என்று விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் மற்றும் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாரத்தான் தலைவர் டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் தெரிவித்தார். மாரத்தான் போட்டிக்காக திரட்டப்பட்ட நிதியிலிருந்து இரண்டு வாரங்களுக்கு முன்பு இருபத்தி ஐந்து மாநகராட்சி பள்ளிகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று குழந்தைகள் முழு நாள் தடகள போட்டிக்கு இலவசமாக சேர்க்கப்பட்டனர் என கோவை தடகள கழகம் மற்றும் ரன் ஃபார் நேஷன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செயலாளர் சீனிவாசன் தெரிவித்தார். இந்த மாரத்தானில் முப்பதுக்கும் மேற்பட்ட வெற்றியாளர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கு மேல் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் doctor Mathura, doctor Vamsi Murthy, doctor Mitra, doctor Gokul Kripa Shankar உட்பட பல்வேறு மாநிலம் மற்றும் மாவட்டங்களிலிருந்து இந்த மாரத்தான் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர்.
நமது ஓட்டம்னுட்டு இது ஆரம்பிச்சிருக்காங்க விஓசி பார்க்கில். Kovai V G M hospital and Martin foundation இணைந்து நடத்தும் ரன் ஃபார் the nation ஓபிசிட்டிக்கு எதிரான மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய கோவை மாவட்ட மாவட்டம் ஆட்சியாளர் வருவதாக இருந்தால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்களுக்கும், கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையர் சிவ சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், V G M hospital chairman doctor V G மோகன் பிரசாத் அவர்களுக்கும், medical director doctor Suman C P C அவர்களுக்கும், Coimbatore district athletic association secretary P K Samsudeen அவர்களுக்கும், ட்ரெஸரர் ஜான் சிங்கராயர் அவர்களுக்கும், டெக்னாலஜி டைரக்டர் திரு சீனிவாசன் அவர்களுக்கும் மற்றும் run for the nation marathon ஓட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், அனைத்து ரோட்டரி கிளப்பும் இங்கே வருகை தந்திருந்த இருந்தாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் என்னுடைய சிறப்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், தன்னம்பிக்கை அதிகரிக்கவும், ஆரோக்கியமான உடல் எடை பெறவும் நமக்கு கிடைத்த சிறந்த வழி ரன் மட்டுமல்ல, ரன் நம் இதய துடிப்புக்கு நீண்ட காலத்திற்கு அதிகரிக்க செய்யும் ஒரு இருதய ப பயிற்சின்னு சொல்லலாம் இதை. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம நடைப்பயிற்சி முடித்த உடனே நல்ல டான்ஸு டான்ஸோடவும் அந்த பாட்டோடவும் மிக அருமையாக எல்லா ஸ்டூடெண்ட்டும் மாணவர்கள் செல்வங்கள், அதே போல் ரோட்டரி கிளப் அனைத்து கிளப்பும் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அனைவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓடுவது ஒரு ஏரோபிக் உடல் உடற்பயிற்சி தான். இது நம் சுவாச மண்டலத்தையும் தூண்டி ஆழமாகவும் வேகமாகவும் சுவாசிக்க வைக்கிறது. தசைகளுக்கு அதிக ஆக்சிஜனை எடுத்துச் செல்வதற்கு இந்த ரத்த இரத்த ஓட்டம் விரிவாக செயல்படுத்துகிறது. சரியான உணவு முறையுடன் ரன்னிங் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, டெய்லி உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் மாணவ செல்வங்களுக்கும் நன்றியிலும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உடல் சார்ந்த உழைப்பாக இருந்தாலும் அறிவு சார்ந்த உழைப்பாக இருந்தாலும் உடற்பயிற்சி செய்வது மிகவும் அவசியம். தினமும் அதிகாலை குறைந்தது அரை மணி நேரமாக உடற்பயிற்சியாக ஒதுக்க வேண்டும். நம்முடைய மனநலத்தையும் உடல் நலத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் என்று அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். அப்போது நம் உள்ளத்திலும் புதிய புதிய ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் உருவாகும். அதை நம் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு மூலம் மூலதனமாக அமையும் என்ற என்றார். எண்ணங்களே ஏணிப்படியாக ஆகின்றன. மேலும் ஹெல்த் எஜுகேஷன் குறித்து விழிப்புணர்வு ஓட்டத்தை ஒருங்கிணைத்து கொடுத்த அனைத்து மெம்பர்ஸ், ஸ்டாஃப், தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜிஎம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு மற்றும் அனைவருக்கும் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அத்லெட்டிக் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக என்ற லீமோரஸ் மார்ட்டின் மார்ட்டின் ஃபவுண்டேஷன் மூலமாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.